அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், ஆனால் இன்று நம்ம ரஷ்யாவை பற்றி கொஞ்சம் பார்த்துடலாம். ஏன்னா அங்கே நிறைய செய்தியோட தொகுப்பு அடங்கியிருக்கு. அதனால் மற்ற செய்தியை கொஞ்சம் கவர் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, அங்கே ஜெலன்ஸ்கியோட ஸ்டேட்மெண்ட் ஆரம்பித்து தாக்குதல்கள் பெரிய அளவுக்கு நடந்து, அதுக்கப்புறம் அங்கே பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் வந்து போதா போகலையான்ற ஒரு சந்தேகம் வந்து, கடைசியில் இவங்க காப்பாற்ற வந்து இரண்டு நாடுகள் தலையில் துண்டு போட்டு உட்காரக்கூடிய ஒரு சூழ்நிலை. யார் நான் ஃப்ரான்ஸையும் யூகேவும் சொல்கிறது. ஃப்ரான்ஸ் எல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டாங்க. நம்ம வந்து இப்போ மூழ்கிற கப்பலில் இருக்கிறோம். நம்ம பொருளாதார சூழ்நிலையில் நம்ம நாட்டை காப்பாற்றி ஆகுன்றதுக்கான ஒரு அறைகோலாம் விடுத்திருக்காங்க. இது நம்ம எதிர்பார்த்த நிகழ்வுகள் தான். இன்றைக்கி ரஷ்யாவும் பெரிய அளவுக்கான பத்திரங்கள்லாம் வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் நிறைய விஷயங்களுங்க நம்ம பேச வேண்டியது இருக்கிறது. மற்ற விஷயங்களை கடைசியாக பார்த்துடலாம். ஃபைனலாக ஒரு பங்களாதேஷில் புதுசாக ஒரு அவாமி லீக்குன்னு சொல்லிட்டு மாணவர் அமைப்பு ஒன்று இப்போ தான் பார்ட்டி ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்க. பெரிய ஒரு கலவர பூமி ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 20 மாணவர்களை சுட்டுட்டாங்க ஆளுகின்ற அரசாங்கம். அதனால் அங்கே ஒரு கலவர பூமியாக இருக்கிறது. அதையும் நம்ம என்னென்னு பார்த்துடலாம். நேராக சம்பவம் எங்கே நம்ம போகிறோம், இப்போ உக்ரைனுடைய தலைநகர் கியூவுக்கு போகிறோம். அங்கே தான் தரை இறங்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கிளிக் பண்ணலாம். நேற்று ஜெலன்ஸ்கியோட பேட்டிங்க. அந்த ஜெலன்ஸ்கியோட பேட்டியில் சொல்கிறாரு, அவர் கெலாக் இருக்கும்போது கடந்த ஒரு 2 நாளாக இருக்கிறாரு, ஒரு சின்ன தாக்குதல் கூட ரஷ்யாவிலேருந்து நடத்தலை. அதனால் மக்கள்லாம் வந்து மீம் கிரியேட்டர் மாதிரி வந்து போட்டிருந்தாங்களாம் இவர்கிட்ட. தலைவரே, அவர் எப்படியாவது அவர்கிட்ட உக்ரைனுடைய பாஸ்போர்ட் கொடுத்து இருக்க வச்சிட்டிங்கன்னா எப்போவுமே ரஷ்யா தாக்கல் நடத்த மாட்டாங்க, நம்மளும் நிம்மதியாக இருக்கலாம். ஸோ காரணம் என்னென்னா, இது மாதிரி அமெரிக்கர்கள் இங்கே இருக்கும்போது நார்மலாகவே அவங்க பயப்படுவாங்க. ரஷ்யா வந்து கொஞ்சம் கட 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 கடன்னு நடுங்குவாங்க. அப்படியே டீ குடிக்கும்போது கூட கட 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 கடன்னு அப்படி ஆடிட்டு தான் குடிப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நடுங்குற ஆளுங்களாக இருக்கும்போது கெலாக இருக்கும்போது அவர் நடத்தலை, தாக்கல் நடத்தலை அப்படின்னு கொஞ்சம் நக்கலாக சிரிச்சுட்டு பேசினார். அதனால் அவர் இன்னும் கொஞ்சம் நாள் இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் சரி, ஓகே, ரைட்டு. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன சொன்னார்னா, இப்போ அமெரிக்காவை பார்த்தாவே புடின் அவர்கள் பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு, ரொம்ப ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு. அது இல்லாமல் இப்போ ட்ரம்ப் வேறு ஆயுதம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் இல்லையா, அந்த ஆயுதங்கள்லாம் பார்த்த உடனே இந்த வார் கூடி சீக்கிரம் எண்டுக்கு வந்துடும் போகலன்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கி பாரு. புட்டின் அவர்கள் இப்போ தூங்குறதே இல்லை, நைட்டானா முழிச்சிட்டே தாங்கிறாரு. இவரு போய் அதை எட்டி பார்த்துருக்கிறாரு பாரு. ஜெலன்ஸ்கி போய்ட்டு அவர் தூங்குறாரா இல்லையான்ட்டு இவர் எட்டி பார்த்துருக்கிறாரு. அப்போ யார் விடிய விடிய முழிச்சிருப்பாங்கன்னு பாருங்கள். இது வந்து ஒரு அடிஷ்னல் தகவலாக சொல்கிறேன் நான். ட்ரம்ப் ரியலைஸ் பண்ணிட்டாராம், புட்டின் அவர்கள் இத்தனை நாளாக நம்மளை பொய் சொல்லி ஏமாற்றிட்டு இருக்கிறாருன்றதை ரியலைஸ் பண்ணிட்டாரு. அந்த ஒரு விஷயத்தை நினச்சி நான் ரொம்ப ஒரு கிரேஸாக நினைக்கிறேன். நல்ல வேளை அவர் சொல்கிறத நம்பி இத்தனை நாள் அது எதுவும் பண்ணாமல் இருந்தாருன்னா கொஞ்சம் கஷ்டமாயிருன்ற மாதிரி சொன்னார் அவரோட பேட்டியில். ஏன்னா ஆரம்ப கட்டத்தில் ட்ரம்ப் அவர்கள் வந்த உடனே நேராக புட்டின் கிட்ட தான் பேசினார், இவர்கிட்ட பேசவே இல்லை.
மனுஷன் அன்னையிலேருந்து வேதனையாக தான் இருந்தார். ஆஹா, எப்படி நீங்கள் அவர்கிட்ட பேசலாம், ஒரு போர் குற்றவாளி அவர்கிட்ட நீங்கள் பேசலாமா, ஆச்சா போச்சா ஹோச்சானாரு. கடைசியில் பார்த்தா இவங்க பக்கமே வந்து சேர்ந்துட்டார். ஏதோ அவங்க ஒய்ஃப் போட்ட தலையணை மந்திரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் நம்ம. சரி, இவ்வளோ பெருமையாக பேசுனதுக்கப்புறம் ரஷ்யா என்ன நினச்சிட்டாங்க, சரி ஒரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது தான், ரொம்ப பேசுகிறாரு, ஒரு நம்ம பாயாசத்தை போட்டால் தான் கரெக்டாக இருக்குன்ட்டு நேற்று என்ன பண்ணிட்டாங்க, ஜெலன்ஸ்கியோட ஹோம் டவுனு, அந்த ஹோம் டவுனில் ஒரு 500 பவுண்ட் உள்ள ஒரு குண்டு ஒரே சமயத்தில் போட்டிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான இடங்கள் வந்து பயங்கர சேதாரமாக இருக்குது. இதுவரை நடத்திய தாக்குதலில் இவ்வளோ பெரிய தாக்குதல் வந்து ரஷ்யா நிகழ்த்தியது இல்லைன்றாங்க. அந்த வீடியோ பதிவுலாம் நிறைய ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வைத்திருக்காங்க. இன்னும் முழுமையாக கிடைச்சிடும் நம்மளுக்கு. அது கிடைச்சிருந்தா உங்களுக்கு நான் முடிஞ்ச டெலகிராமில் கூட போடுறேன் நான். அந்த அளவுக்கான தாக்குதல். அங்கே மட்டும் தாக்கல் நடத்தலை, கீழே இருக்கக்கூடிய ஒடிசா பகுதி இருக்குல்ல, அந்த பகுதியில் தாக்கல் நடத்தியிருக்காங்க. இந்த பதிவு பாருங்கள், 16ஆம் தேதி இது நடத்தப்பட்ட தாக்குதல். அந்த வின்சிட்டியாக இருக்குல்ல, இந்த பகுதியை நோட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல ஒரு ஃபேக்ட்ரி பற்றி எரியிற மாதிரி இருக்கா, அது யாருடைய ஃபேக்ட்ரி அப்படின்னா போலந்து கம்பெனியோட ஃபேக்ட்ரிங்க. அது கம்ப்ளீட்டாக பற்றி எரிஞ்சிட்ருக்கு. அதே மாதிரி கீழே வாங்க அப்படின்னா ஒரு மின்னல் அடித்த மாதிரி இருக்கும் அந்த இடத்துலையும், அப்புறம் கார்கியூ பகுதியிலும், அப்புறம் பிரிவிடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒடிசா பக்கத்தில் பாருங்கள் கீழே அந்த இடத்துலையும், அப்புறம் இஸ்மாயில்ன்ற பகுதியில் குறிப்பாக மால்டோவா பக்கத்துலேயும் தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. சரி, இந்த தாக்குதலில் குறிப்பிடத்தகுந்த விஷயம் என்ன அப்படின்னா, போலந்தினுடைய ஒரு ஃபேக்ட்ரி ஒன்று அந்த வின்சிட்டியா பகுதியில் அவங்க போலந்து தான் பெரிய அளவுக்கு ஆயுதங்களை ப்ரொடெக்ஷன் பண்ணுறாங்க. அந்த இடத்துல அவங்க டையை போட்டு அந்த கம்பெனியை அடி அடின்னு அடித்து ஒன்றுமே இல்லாமல் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட சாம்பல் தான். யார் அடித்தாலும் அடிக்கலாங்க ஐயா, போலந்து அடித்தா அவங்க நார்மலாகவே அவங்க நாட்டை பிடிச்சிட்டு மாதிரியே நினைக்கிறாங்க. இப்போ நீங்கள் ரஷ்யா வந்து போலந்தை பிடிச்ச மாதிரியும் போலந்து பதில் தாக்கல் நடத்துகிற மாதிரியும் அவங்க கற்பனை உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களோட கம்பெனி அடித்தா என்ன ஆகும்? அதுவும் பாருங்கள், நேற்று என்ன பண்ணிட்டாங்க, ரோந்து பணியில் ஈடுபடும் போது என்னங்க தூக்கி பெட்ரோல் குண்டு அடிக்கிறாங்க. ரெண்டு அந்த போலந்தினுடைய காவல்துறை 2 பேர் இருக்காங்கல்ல, அவங்க 2 பேர் இல்லை தீக்காயம் அடைஞ்சு கடைசியில் இதாகிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, சரக்கு அடிச்சுட்டு அந்த பாட்டில் இவங்க மேலே தூக்கி உடைக்கிறாங்க. அட போலந்தினுடைய எல்லை பகுதியில் டென்ஷன் ஆவாங்களா ஆக மாட்டாங்களா சொல்லுங்கள் நீங்களே. போலந்து நார்மலாகவே ரொம்ப டென்ஷன் பார்ட்டிங்க அவங்க. இப்போ இந்த வேலையெல்லாம் பண்ணிவிட்டு அது இல்லாமல் ரஷ்யா வேறு குறிப்பாக உக்ரைனில் இருக்கக்கூடிய அவங்க ஃபேக்ட்ரியை அடித்து ஒழிச்சதுனால போலந்து டென்ஷன் ஆக போகிறாங்க. என்ன ஆக போதோ தெரியல. இன்றைக்கி வீட்டில் யாரும் சோறு சாப்பிட மாட்டாங்க, பதில் நடவடிக்கை எடுக்க போகிறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இறங்கிடுவாங்களோ களத்தில் அப்படின்னு நினச்சோன்னா, காஜா கலாஸ் அவர்கள் ஐரோப்பாவுடைய ஃபாரின் பாலிசியோட தலைவர் என்ன சொல்லிட்டாருன்னா, ரஷ்யா வந்து கெமிக்கல் வெப்பனை பயன்படுத்தியிருக்காங்க, இதை மட்டும் உறுதி செஞ்சோம் அப்படின்னா முடைச்சிட வேண்டியதுதான் ரஷ்யா பண்ணுற மாதிரிலாம் ரொம்ப வெறித்தனமாக சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி உக்ரைனுக்கு பூஸ்ட் கொடுத்துட்டாங்க. அதனால் உக்ரைன் என்ன பண்ணாங்க, இப்போ 16ஆம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதலில் இன்று அதிகாலையில் மொத்தம் ஒரு 7 இடத்துல ரஷ்யாவை குறிவைத்து தாக்கல் நிகழ்த்தினாங்க. இந்த ட்ரோன் வந்து மாஸ்கோவையும் தாண்டி செயின்ட் பீட்டர் வரைக்கும் போனதாகவும் ஒரு சில இடத்தில் தாக்கல் நிகழ்ந்ததாகவும் செய்திகள் வந்த வண்ணம் இருக்கிறது. இன்னும் உறுதிப்படுத்திய தகவல் வரவில்லை என்றாலும் அது உறுதியான தகவலாக எடுத்துக்கலாம். ஏன்னா இன்றைக்கி உக்ரைனை வெகுண்டு எழுந்து பெரிய அளவுக்கு உள்ளே அனுப்பியிருக்காங்க. ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் தான் உத்தரவு கொடுத்துட்டாரு, ஹலோ இன்னும் ஏன் நீங்கள் மாஸ்கோ மீதும் செயின்ட் பீட்டர்பர்க் மேலே தாக்கல் நடத்தாமல் இருக்கீங்க, அப்புறம் எப்படி அவங்க பயப்படுவாங்க, அடிங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, அனுப்பிடுங்க, நேராக மாஸ்கோவுக்கு அனுப்பிடுங்க, செயின்ட் பீட்டர்பர்க்குங்க அனுப்பிடுங்கன்றாங்க. அவங்க வேற இன்னொரு பாயசத்தை போட்டுடலாமான்ற மாதிரி அணு ஆயுதத்தை தொடச்சி வச்சுருப்பாங்க அந்த பக்கம், போடலாம் மாட்டாங்க, சும்மா தொடச்சி வச்சுருப்பாங்க அந்த பக்கம். அதனால் இப்போதைய நிலைமைக்கு கொஞ்சம் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலையில் அங்கே இருக்கிறது. பதில் தாக்குதல் அடுத்து அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்சம் கெலாக் வந்து அமைதியாக தான் இருந்தார், மனுஷன் வாயை வச்சுட்டாருல்ல, அதனால் அவங்க பாயாசத்தை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் குறிப்பு என்ன அப்படின்னா, கிரிமியாவுக்கு கீழே அந்த கிரிஞ்ச் பிரிட்ஜையும் மற்ற பகுதியிலும் தாக்கல் நடத்துவதற்கு அடுத்து ஒரு வேவு அனுப்பியிருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். இங்கே அது அங்கே இருக்கக்கூடிய முழுமையான தகவல். இப்போ பெரும்பாலும் அங்கே பேசப்படுகிற மிக முக்கியமான டாபிக் என்ன அப்படின்னா, வெடிமருந்துகளும் அந்த பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் வந்து எவ்வளோ கொடுக்குறாங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். மனுஷன் ட்ரம்ப் வேறு 17 கொடுக்குறாருன்ட்டாங்க. நான் உங்ககிட்ட சத்தியம் பண்ணி சொல்லிட்டேன், அப்படி அவர் கொடுக்குற மாதிரி இருந்தால் நான் அந்த பக்கம் காதே கூட அறுத்துக்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கேன். ஏன்னா வாய்ப்புகள் இல்லை அந்த அளவுக்குலாம். செக் ரிப்பப்ளிக் என்ன சொல்லிட்டாங்க, நான் எங்களாலே முடியாதுங்க, நேற்று ஏதோ ஒரு வேகத்தில் கூட சொன்னோம், எங்கள் நாட்டை காப்பாற்றுறதே எங்கள் பாடு பெரும்பாடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஜெர்மனியினுடைய கவர்மெண்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நேற்று ட்ரம்ப் அவர்கள் பேட்டியில் நாங்கள் அனுப்பின ஏர் டிஃபென்ஸ் ஜெர்மனியில் போயிட்டு தரையிறங்கிடுச்சு, அதை ஷிஃப்ட் பண்ணுறது மட்டும்தான் பாக்கின்னாங்க. ஜெர்மனி என்ன சொல்லிட்டாங்கன்னா, இன்னும் வரவே இல்லைன்ட்டாங்க. வரவே இல்லை, வந்தால் அனுப்புறதுக்கு எங்களுக்கு என்ன, வராமே அவர் சொல்லியிருக்கிறார், ஆனால் அந்த தகவலை நாங்கள் மறுக்கிறோம்ன்றாங்க. ஐயா அனுப்புனது அவங்க 17 சொன்னி, கடைசியில் எல்லா நாடுகளும் ஏதோ காசு கொடுக்குறேன்னு சொன்னீங்க, வந்தது ஒன்று, அதுவுமே என்ன ஜெர்மனி வரலன்னு இருக்கிறாங்க. பட் அவர் அனுப்பிட்டாருன்ட்டார். இதில் இங்கே மிடில் ஈஸ்டில் பக்ரைனில் கூட ஒரு பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் இருந்ததுங்க. அப்போ நேற்று கூட பக்ரைன்லேருந்து முக்கிய நபர் ஒருத்தர் வந்து ட்ரம்ப் அவர் சந்திக்கிறாங்க. அப்போ கேட்குறாங்க, பக்ரைனில் இருந்து கூட நீங்கள் பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் நீங்கள் கொடுக்குறீங்களான்னு கேட்குறாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இல்லை எங்களுக்கே தேவைப்படுது, சப்போஸ் அவங்க கேட்டாங்கன்னா நாங்கள் என்னென்ன அனலைஸ் பண்ணி பார்க்குறோன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இதுதாங்க அவங்களோட சூழ்நிலை. அந்த ஒன்று கொடுக்கறதுக்கு, 1 2 கொடுக்கறதுக்கு இவ்வளோ தள்ளி போயிட்டுருக்காங்க. ஆனால் இவங்க சொல்கிறாங்க 17 கொடுக்குறேன்றாங்க. இதாவது பரவாயில்ல, ஆயுதங்களாவது கொண்டு போய் சேர்த்துங்க, அதுவும் கொடுக்குறேன்னு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கடைசியில் அங்கே ஒரு மனுஷன் பாவம் மலாந்து படுத்து கனவுல வாழ்ந்துட்டு இருக்கிறாரு, அதையும் கடைசியில் கொடுக்குறேன்ட்டு ஏதாவது ஏமாற்றிட போகிறீங்க, முழுசாக கொடுங்க. ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி யூகேல ஒரு பெரிய ஒரு அறிக்கையை வந்திருக்கிறது. இது வரைக்கும் அங்கே ஷாப் வந்து எவ்வளோ க்ளோஸ் பண்ணியிருக்காங்கன்னா 17,350 ஷாப் மட்டும் க்ளோஸ் பண்ணியிருக்காங்களாம். என்ன காரணம்? பொருளாதார நெருக்கடினால். இன்னும் ஒரு சில ஆய்வறிக்கை என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் ஒரு 1.5 வருஷத்தில் 2 லட்சம் ரீட்டைல் ஷாப் வந்து க்ளோஸ் பண்ணுறதற்கான வாய்ப்புகள் இருக்காம். ஏன்னா அங்கே கடைக்காரங்களுக்கு சம்பளம் கொடுத்து வேஜஸ் பிரச்சனை, இப்போ அப்புறம் கரண்ட் பில் பிரச்சனை, இதெல்லாம் பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதுவரை யூகேனுடைய வரலாற்றில் இவ்வளோ பொருளாதார நெருக்கடிகளை சந்தித்து ஒரு 17,500 300க்கு மேலே ரீட்டைல் ஷாப் க்ளோஸ் ஆகுது. அப்ராக்சிமேட்டாக அவங்க என்ன எய்ம் பண்ணுறாங்கன்னா இயர் எண்டுக்குள்ளே 2 லட்சம் மேலே க்ளோஸ் ஆகும். அப்போ கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் வந்து பொருளாதார நெருக்கடிகளை சீர் செய்யவில்லை, பொருளாதார நெருக்கடிகளை அதிகம் பண்ணியிருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயத்தை அங்கே முன் வைக்கிறாங்க. அப்போ இவங்க எங்கே போய் பண்ணுறது, எவ்வளோ உதவிகள் பண்ணிட முடியும்? சரி, இன்னொரு ஆள் வந்து பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள். பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் தான் ரொம்ப வெறித்தனமாக இருந்தார். திடீர்னு எங்களால் இப்போ கொடுக்க முடியாது, ஐரோப்பாவோட ஆயுதங்கள் மட்டும் தான் வாங்கினது சொன்னார்ல. ஆக்சுவலாக அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, 2027 அவங்களோட டிஃபென்ஸ் பட்ஜெட் வந்து 64 பில்லியன் பிளான் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் 2023 24லாம் பார்த்தோம் அப்படின்னா அவங்க 10 பில்லியனுக்குள்ளே தான் வந்து அதுவே பண்ணல, அவங்க 7 பில்லியன் அளவுக்கு தான் பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ வளர்ந்து வளர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னா 2027 64 பில்லியன் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு தொகை. சரி, இவ்வளோ தொகையை பண்ணுறீங்களே, எந்த அளவுக்கு பிரான்ஸால் ரெடி பண்ண முடியும் அப்படின்னா, பிரான்ஸ் எடுத்த நடவடிக்கைகள் தான் அங்கே மக்கள் மத்தியில் பெரும் போராட்டம் வெடிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கப்புறம் அவங்களுக்கான பென்ஷன் ஸ்கீம் இருக்கு இல்லையா, அந்த பென்ஷன் எல்லாத்தையும் நிறுத்த போகிறாராம், ஒட்டுமொத்தமாக ஃப்ரோசன் பண்ண போகிறாங்க. பப்ளிக் ஜாப் இருக்குல்ல, கவர்மெண்ட் ஜாப் மீதியெல்லாம் இருக்குது, அதை வந்து கட் பண்ணிட்டாராம். அப்புறம் ஹெல்த் கேர் சிஸ்டம் இருக்கு இல்லையா, அதை வந்து ஆல்மோஸ்ட் பாதியாக குறைக்க போகிறாராம். அப்புறம் நேஷ்னல் ஹாலிடேஸ் இருக்குல்ல, அதை வந்து ஒரு 2 நேஷ்னல் ஹாலிடேஸை வந்து குறைக்க போகிறாராம். அப்புறம் அதிகமான அளவுக்கு டேக்ஸ் டார்கெட் போட போகிறாராம். யாரெல்லாம் அதிகமாக ஏர்ன் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு டேக்ஸ் டார்கெட் போட போகிறாங்களாம். இன்னும் எந்த அளவுக்கு வரிகளை விதிக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு வரிகளை விதிக்க வேண்டும், எந்த அளவுக்கு கடன்களை வாங்க வேண்டுமோ அந்த அளவுக்கான கடன்களை வாங்க வேண்டும்ன்றாங்க. அதனால் பிரான்ஸோட சூழ்நிலை பார்த்தோம்னா ஒரு செகண்டுக்கு 5000 யூரோ வந்து கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலை தொடர்ந்தது அப்படின்னா 2029 அவங்க 100 பில்லியன் யூரோ கடன் வாங்க வேண்டியது இருக்கும். எவ்வளோ? 100 பில்லியன் யூரோ கடன் வாங்க வேண்டியது இருக்கும். இது தொடர்ந்தது அப்படின்னா பிரான்ஸ் வந்து தலையில் துண்டு போட்டுக்கணுன்றாங்க. அப்போ நீங்கள் கூடிய விரைவில் இந்த வார்த்தையை வந்து நீங்கள் எப்படினாலும் எடுத்துக்கலாம். இதை நான் வந்து பியூர் ப்ரிடிக்ஷனாகவே சொல்கிறேன். நான் பிரான்ஸுக்குள்ளார மிகப்பெரிய ஒரு போராட்டம் வெடிப்பதற்கு பெரிய வாய்ப்புகள் இருக்குது. பென்ஷன் ஸ்கீமை கட் பண்ணுறீங்க, கவர்மெண்ட் ஜாப்பை கட் பண்ணுறீங்க, ஹாலிடேஸை கட் பண்ணுறீங்க, மக்கள் வேலைகள் கிடையாதுன்றீங்க, அது இல்லாமல் வரியும் அதிகமாக போடுறீங்க அப்படின்னா அப்போ அந்த நாட்டோட சூழ்நிலை என்ன ஆகும்? இவங்களும் சரி யூகேவும் சரி, இந்த மும்மூர்த்திகள் இவங்க தானே, வாங்க ராஜா வாங்க, ரொம்ப ஓவராக ஆடிட்டு இருக்கீங்க. இன்னொன்று ஜெர்மனி பெண்டிங் இருக்குது, அவங்களும் லிஸ்ட்டில் வந்து சேருவாங்க. ஸோ ஒரு நாடை அழிக்கணும்னு நினைக்கும் போது அதை விட நீங்கள் மோசமாக பாதிக்கப்படுவீங்க. மிகப்பெரிய பொருளாதார தடைகள் இன்னும் பொருளாதார தடைகள் போடுறதுனால இவங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்பட போகிறார்கள் இன்னும் என்று பொறுத்திருந்து பாருங்கள். ஆனால் அமெரிக்காவுடைய முன்னாள் செக்ரட்டரி ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் ரொம்ப நாள் ஆச்சு அவரை பற்றி பேசியில்லை. அவர் எங்கெல்லாம் போகிறாரோ அமைதி பேச்சுவார்த்தை நடத்துகிறேன்னு போயிட்டு மனுஷன் அங்கங்கே கிளப்பி விட்டுட்டு இருப்பார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ட்ரம்ப் நிர்வாகத்துக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறாரு. ஐயா, நம்ம எந்த அளவுக்கு ரஷ்யாவை முடிக்கணுமோ அந்த அளவுக்கு முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. உக்ரைனில் இருக்கக்கூடிய கடைசி மக்கள் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கான போராடுகின்ற உரிமையை நம்ம கொடுக்க வேண்டும். ஏன்னா ரஷ்யானுடைய முடக்கப்பட்ட சொத்துக்கள், திருடுற பணம் மட்டும் நம்ம வழக்கமாக அவங்களுக்கு திருடுறதுனால ரொம்ப கை வந்து காலம் இல்லையா, ஆனாலும் திருடின பணம் மட்டும் 300 பில்லியன் இருக்குது. அதை நம்ம பணமாக்கி உக்ரைனுக்கு கொடுத்தாவே போதும், உக்ரைனை ஜெயிக்க வச்சிடலாம். அதனால் எக்காரணத்தை கொண்டும் நாங்கள் போட்ட திட்டத்தில் ட்ரம்ப் அவர்கள் பல விழுப்பு வெறுப்புகள் இருந்தாலும் உக்ரைனுக்கான சப்போர்ட்டை குறைக்காமல் அவர்கள் வெற்றி பெறுவதே சால சிறந்தது அப்படின்ற ஒரு அறிவிப்புமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். உக்ரைனை அடுத்தடுத்த நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க. நேற்று பிரைம் மினிஸ்டர் ஷியாம்கால் அவர்களை வந்து நீக்கிட்டு அடுத்து ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து கொண்டு வந்தாங்க இல்லையா, அதற்கு ஓட்டெடுப்பு நடத்தினாங்க. ஓட்டெடுப்பில் ஆல்மோஸ்ட் 267 பேர் ஆம் என்றும் 55 பேர் வந்து அன்றைக்கி லீவ் போட்டுக்கிறாங்க. ஒருத்தர் கூட எதிர்ப்பே இல்லை உலக வரலாற்றிலே. அதாவது வடகொரியாவுக்கு அப்புறம் எந்த ஒரு தீர்மானமும் எதிர்ப்பு இல்லாத நிறைவேற்றப்பட்டது இதுதான் நான் பார்க்குறேன். நான் எந்த நாடுகளாக இருந்தாலும் அட்லீஸ்ட் ஒரு 2-3 எதிர்ப்பு வரும். ஏன்னா வடகொரியா அதிபர் கிம் ஜான் அவர்களுக்கே ஓட்டு பார்த்தோம் அப்படின்னா 99.02% யாரோ ஏற்று ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போ அதை விட இங்கே பயங்கரமான ஆட்சி போயிட்டுருக்குன்னு எடுத்துக்கலாமா? ஆனால் இவங்க சொல்லுவாங்க அவங்கள சர்வதிகாரியோட ஆட்சின்னுவாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, தொடர்ந்து இராணுவ சட்டத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு ஒருத்தரே நிரந்தர அதிபராக இருப்பார், அமைதி பேச்சுவார்த்தை வந்தாலும் வேணான்னுவார், காலத்துக்கு தொடரணும்னு நினைப்பார். சரி ரைட்டு, நீங்கள் எந்த பாராளுமன்றத்தையும் எடுத்துக்கோங்க, எதுவாக இருந்தாலுமே எந்த ஒரு தீர்மானமாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒன்று கூட எதிர்ப்பு இல்லாமல் அவ்வளோ சீக்கிரம் விழுந்ததே இல்லை. ஆனால் அது ஏன்னோ உக்ரைனில் மட்டும் அது அதிசயம். ஏன்னு வச்சுக்கோங்களேன், உக்ரைனில் இராணுவ சட்டம் இருக்குது. நீ எதிர்த்து ஓட்டு போட்டிங்கன்னா என்ன தெரியுமா பண்ணுவார் அடுத்தது, நீங்கள் ரஷ்யாவோட தொடர்பு வச்சுருக்கீங்க, அதனால் நீங்கள் உங்கள் மீது விசாரணைக்கு உத்தரவுன்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டு போய் ஜெயிலில் போடலாம், என்னன்னாலும் பண்ணலாம், நாடு கடத்தலாம். ஏன்னா இப்போ உக்ரைனில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் ஒருத்தர் கூட கிடையவே கிடையாது, எல்லாத்தையும் நாடு கடத்திட்டார். இருந்தவர் எல்லாத்தையும் மீதும் ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு ரஷ்யாவோட தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு தேடப்படும் குற்றவாளியாக இருக்கிறாங்க. இப்போ எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணால் கூட அவர் மட்டும் தாங்கிறார். ஆனால் இவங்க சொல்லுவாங்க, ரஷ்யாவுக்குள்ளார ஜனநாயகம் கிடையாது, அங்கே சர்வதிகார ஆட்சி நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, எதிர்க்கட்சிகளை முடக்குகிறார்கள், அடக்குகிறார்கள், ஒடுக்குகிறார்கள் அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. சரி, நம்ம அப்படியே மற்ற தகவல் வரணும் அப்படின்னா அமெரிக்கன்ற பாருங்கள், ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க, பெரிய அளவுக்கான கடன் பத்திரங்களை வந்து வெளியிட்டிருக்காங்களாம். ஆல்மோஸ்ட் அவங்க எவ்வளோ பத்திரங்கள் வெளியிட்டிருக்காங்கன்னா ஒரு 200 பில்லியன் ரூபாய்க்கு மேலே பத்திரங்களை வெளியிட்டிருக்காங்களாம்.
இந்த பத்திரங்கள் ரொம்ப நாளாக கொஞ்சம் வெளியிடாமல் இருந்தாங்க ரஷ்யா. 2022, 2023, 2024, 2025 ஒவ்வொரு வருஷமும் வெளியிட்டதில் இப்போ ரீசெண்டாக வெளியிட்ட பத்திரம் தான் வந்து அதிகமான அளவுக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. முன்னந்ததை கூட அப்படியே ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜுக்கு நிறுத்திட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு அவங்களும் நெருக்கடியான சூழ்நிலையில் இருக்காங்கன்றதையும் பத்திரிகைகள் வந்து உணர்த்துறாங்க. ரஷ்யாவுடைய பொருளாதாரமும் தொடர்ந்து போர் சூழல் இருக்கிறதுனால பெரிய ஒரு கிரிட்டிக்கல் கண்டிஷனில் தான் இருக்குன்ற மாதிரியான உக்ரைனுடைய பத்திரிகைகள் இன்னும் எழுதிய வண்ணம் தான் இருக்கிறார்கள். ஸோ ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதியில் நம்ம பங்களாதேஷ் பார்க்கலாம். பங்களாதேஷ் பார்க்குறதுக்கு முன்பு சீனானுடைய பையர்ஸ் அமெரிக்காவுக்குள்ளார லேண்டு வாங்குறது மட்டும் கிட்டத்தட்ட 14 பில்லியன் அளவுக்கு லேண்டு வாங்கியிருக்காங்களாம் அந்த ஒரு வருஷத்தில் மட்டும். அதாவது போன வருஷத்தை விட இந்த வருஷம் கம்பேர் பண்ணும்போது 83% அதிகமாக வாங்கியிருக்காங்களாம். அமெரிக்காவில் ஒருத்தர் லேண்டு வாங்கணும் அப்படின்னா இங்கே சீனாவில் பெரிய அளவுக்கு லோன் வந்து 0% வட்டி அளவு கூட கொடுக்குறாங்களாம். இங்கே நீங்கள் லோனை வாங்கிட்டு போய் நீங்கள் அமெரிக்காவில் லேண்டு வாங்கலாமா. அதனால் திரும்புகிற திசையெல்லாம் சீனர்களுடைய லேண்டாக தான் இருக்காம். எல்லாம் அதுவும் என்ன பண்ணிட்டாங்க, ஹவுசிங் ப்ராப்பர்ட்டியை வாங்க ஆரம்பித்து இப்போ அமெரிக்கர்களுக்கே வாடகை விட ஆரம்பிச்சிட்டாங்களாம் சீனாக்காரங்க. அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக போயிட்டுருக்குன்னு இப்போ அமெரிக்காவில் இருக்கிறவங்களாம் என்ன கவலை தெரிவிச்சிருக்காங்கன்னா, செனட்டர்லாம் வந்து இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா திரும்புகிற திசையெல்லாம் வந்து ஸ்பை உலகமாக மாறப்போகுது, இது எப்படி தடுக்க போகிறாங்கன்னு தெரியல, முழுக்க முழுக்க இது ஆரம்பத்திலே தடுத்திருக்க வேண்டும், ஆனால் தொடர்ந்து இந்த அளவுக்கான வீடுகளை வாங்கி குவித்து கொண்டிருக்கிறார்கள் என்று தனது கவலையை வந்து தெரிவித்திருக்கிறாங்க. இது சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை அது. சரி, பங்களாதேஷுக்குள்ளே போனோம் அப்படின்னா பங்களாதேஷில் அவாமி சாத்ரா லீக் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட் விங் வந்து புதுசாக ஒன்று ஓப்பன் பண்ணாங்க. புதுசாக ஒன்று ஓப்பன் பண்ண அந்த ஸ்டூடெண்ட் விங் என்ன பண்ணாங்க, அந்த ஒரு பெரிய ஒரு போராட்டம் ஒன்று, அதாவது இந்த பார்ட்டி பேர் வந்து NCP organisation சொல்லுவாங்க, அரசாங்கத்துக்கு எதிராக கொஞ்சம் வேலைவாய்ப்புகளை உறுதி செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அப்போ யூனஸ் அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, அந்த போராட்டத்தை கட்டுக்குள்ளே கொண்டு வர நினைக்கிறாரு, கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியல. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, வெளிப்படையாகவே துப்பாக்கி சூடுக்கே ஆர்டர் கொடுத்துட்டாரு. துப்பாக்கி சூடில் ஆல்மோஸ்ட் இன்ன வரைக்கும் வந்து 20 பேர், 20 10 ஸ்டூடெண்ட் இறந்து போயிட்டாங்களாம். அது ஒரு பிக்சர் வந்து ரொம்ப ஹைலைட்னா, ஒரு பையன் இறந்து கிடக்கிறான், ஒரு ஷூவை போட்டு அவர் மிதிக்கிற மாதிரியான ஒரு பிக்சர் தான் வைரல் ஆகிருக்கு. அதை இது வெளியிட்டோம் அப்படின்னா அது என்ன சொல்லுவாங்க, நோட்டு வரும். அதனால் நான் உங்களுக்கு டெலகிராமில் நான் அந்த பிக்சர் வெளியிடுறேன். ஒரு பையன் இறந்த மாதிரி அந்த பையனை வந்து இவங்க பங்களாதேஷ் ராணுவம் ஷூவை போட்டு மிதிக்கிற மாதிரியான ஒரு இமேஜ் வெளியே வந்திருக்கு. இந்த இமேஜில் இன்னும் போராட்டம் ரொம்ப வெளியே வந்துருச்சு, அதிகமாகிடுச்சு. அவருடைய பங்களா பக்கம் இருக்கக்கூடிய மாளிகையெல்லாம் சுற்றி பெரிய போராட்டம் எடுத்திருக்கிறது. இறந்த உடல்களை தொடர்ந்து தூக்கி சென்றுட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால் பார்க்கலாம் எந்த ஸ்டூடெண்ட் லீக் வந்து இவங்க ஷேக் ஹசீனா அவர்கள் வெளியே வரதுக்கு பண்ணாங்களோ அதே ஸ்டூடெண்ட் லீக்கிலிருந்து ஒரு பிரிவு வெளியே வந்து இப்போ ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டம் கலவர பூமியாக காட்சியளிக்கிறது. அது எப்படி ஒடுக்குறாங்க, அதுக்காக அரசாங்கத்துக்கு சிக்கலா அப்படின்னா நம்ம அதை பொறுத்து இருந்து தான் பார்க்க வேண்டும். ஏன்னா இப்போதைய நிலைமைக்கு பங்களாதேஷுக்கு இரண்டு அரசாங்கம் பெரிய அளவுக்கு சப்போர்ட் கொடுத்துட்ருக்காங்க. ஒன்று இந்த பக்கம் சீனா, இன்னொன்று அமெரிக்காவுமே மறைமுகமாக சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்றது கூடுதல் தகவல். அதனால் நம்ம முன்கூட்டியே இந்த இடத்துல கொஞ்சம் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது, என்ன சூழ்நிலை என்ன மாறுன்றதை நம்ம கெஸ் பண்ண முடியாது. ஸோ வீடியோட நிறைவு பகுதியில் அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க, இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு 500 டன் வந்து ஹை கலோரிஸ்னுடைய பிஸ்கெட், ஒரு பிஸ்கெட்டு ஒரு மீல்ஸுக்கு சமம், அந்தளவுக்கு ஹை கலோரிஸ் உள்ள பிஸ்கெட் வந்து அங்கே மிடில் ஈஸ்டில் ஃபுல்லாக போயிட்டு அடுக்கி வைக்கிறாங்க, காசாவை கொடுக்கறதுக்கும் மற்ற ஏரியாவில் கொடுக்கறதுக்கும். ஆல்மோஸ்ட் இது வந்து $8 லட்சம் மதிப்புள்ள பொருள்னு சொல்கிறாங்க. ஆனால் ட்ரம்ப் அவர்கள் பதவிக்கு வந்தோடனே என்ன பண்ணிட்டாரு, அந்த யூஎஸ்ஐடு எல்லாமே நிறுத்திட்டாங்க. இதை கொண்டு போய் சேர்த்த கூட கூடாதுன்னு சொல்லிட்டு ஹோல்டு பண்ணிட்டாங்களாம். இப்போ என்ன ஆச்சு, வந்ததுலேருந்து இத்தனை மாதம் ஆனோடனே எக்ஸ்பைரி ஆகிடுச்சான். கிட்டத்தட்ட 500 டன் அந்த ஹை கலோரி பிஸ்கெட்டை வந்து வேஸ்ட்டாக போய் இப்போ கடலில் கலக்கிறாங்களா, இல்லை வந்து தீயிட்டு கொளுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆச்சுன்றாங்க. ஸோ இந்த யூஎஸ்ஐடை வந்து நீங்கள் நிறுத்தினது நிறுத்துனீங்க, அட்லீஸ்ட் இருந்து வாங்கி ஏற்கனவே இருந்த உணவுகளாவது கொடுத்துருக்கலாமே அப்படின்ற ஒரு கருத்துக்களை வந்து அந்த இடத்துல தெரிவிக்கிறாங்க. நினச்சி பாருங்களேன், 500 டன் உணவுப் பொருட்கள் கொடுக்க வந்துட்டு கடைசியில் தேவையில்லாமல் நிறுத்தி அது சம்மந்தப்பட்ட நபர்களுக்காவது போயிருக்குமா, எதுக்குமே சேராமல் இன்னைக்கு கடைசியில் அழிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்குன்னு தனது ஆழ்ந்த கவலைகளை தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு சாப்பாடு வேஸ்ட் பண்ணும்போதும் அது எவ்வளோ பேர் வந்து பட்னியில் வாடுறாங்கன்றது உலக சுகாதார அமைப்பு வந்து மென்ஷன் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவ்வளோ பெரிய உணவு அளிக்கிறாங்கன்றது உலக சுகாதார அமைப்பு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம் நம்ம. ஸோ அந்த வீடியோவோட நிறைவு பகுதி அடுத்த வீடியோவோட தொடக்கமாக எடுத்துக்கலாம். நேற்று அந்த சிரியாவில் தாக்கல் நடத்தினாங்க இல்லையா, இந்த சிரியாவில் தாக்கல் நடத்தின வரைபடங்கள் பாருங்கள். டமாஸ்கஸில் 5க்கும் மேற்பட்ட தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. நம்பர் 1ன்னு போட்டிருக்காங்க பார்த்தியா, நம்பர் 1ன்ற இடத்துல தான் பெரிய அளவுக்கான மக்கள் சிரியாவில் இஸ்ரேலிருந்து சிரியாவுக்குள்ளார ஓடி வந்தாங்க. அப்புறம் போராட்டங்கள் எந்த இடத்துல நடக்குது, அதே போல் ஹல் ஸ்வைடா, இந்த ஹஸ் ஸ்வைடான்ற பகுதியில் அந்த காக்கி கலர் இருக்குல்ல, இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 3க்கும் மேற்பட்ட தாக்கல் நிகழ்ந்திருக்கு. நிறைய கிளாஸஸ் இருக்குது. இப்போ ஓரளவுக்கு அவங்க திரும்பி போயிட்டாங்க. ஆனால் நேற்று உங்களுக்கு வீடியோ பதிவு ஒன்று நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஒரு மருத்துவமனைக்குள்ளார நுழைந்த இந்த ஜுலானி அரசாங்கத்தினுடைய இராணுவ வீரர்கள் என்ன பண்ணாங்க, உள்ளே பூந்து ஒட்டுமொத்த மருத்துவமனையில் அந்த மருத்துவர்கள் எல்லாத்தையும் வந்து கண்மூடித்தனமாக சுட்டுட்டாங்க. கண்மூடித்தனமாக சுட்டதில் இது வரைக்கும் அந்த அல் ஸ்வைடான்ற பகுதியில் மட்டும் 200க்கு மேற்பட்டவர் வந்து இறந்து போயிருக்காங்க. நிறைய ரோடெலாம் பார்த்தீங்கன்னா கருகிய நிலையில் நிறைய உடல்கள் இருக்குன்றதையும் எனக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் இங்கேருந்து ரொம்ப வீராப்பாக ஓடினானுங்கள்ல நிறைய பேர் வந்து இந்த அப்படியேன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இஸ்ரேலிருந்து நாங்கள் இப்போ அவங்க மக்களை காப்பாற்றுன்னு சொல்லிட்டு அவங்களையும் நிறைய பேர்த்து பிடிச்சிட்டாங்களாம். வந்து தலை மேலே தட்டி இந்த வீடியோ ஹை ஏர் அந்த பக்கம்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டு போயிருக்காங்களாம். இதான் ஆரம்பத்தில் நம்ம சொன்னோம், ஐயா அவங்க கன்னில் சண்டை போட்டுட்ருக்காங்க, அவங்களுக்கு நான் பாதுகாப்பு கொடுக்குறன்ற பேரில் அவங்களுக்கு ஆதரவாண்டு நீ பாட்டு ஓடி என்ன பண்ண முடியும்?
என்ன பண்ண முடியாங்க? அதெல்லாம் பிடிச்சி கழுத்து தட்டி கொண்டு போயிருக்காங்களாம் சிரியாவுக்குள்ளார. இது உங்களுக்கு தேவையா? இல்லை உங்களுக்கு தேவையா? இந்த இடத்துல நீங்கள் பாட்டுங்க இருந்திருக்கலாமா? இஸ்ரேல் என்ன சொன்னாங்க? இங்கேயே இருங்க, நாங்கள் அவங்கள சப்போர்ட் பண்ணுறோன்னு சொன்னாங்க. அதையும் மீறி இவங்க ஏதோ உள்ளே போயிட்டாங்க, மக்களை ஆதரவளிக்கிற மாதிரி ஓடினாங்க. நிறைய பேர் வந்து சிக்கிட்டாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இனி இவங்களை மீட்பதற்கு இஸ்ரேல் என்ன பண்ண போகிறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா சிரிய அரசாங்கம் கொஞ்சம் கடுமையான கோபத்தில் இருக்காங்க. அது என்னன்றதை நம்மளுக்கு இரவு பதிவில் சொல்லிடுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.